அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM சமையல். இன்றைக்கி அருமையான தக்காளி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானவை, அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு கடாய் வச்சுருக்கேன், ஒரு மூணு டீஸ்பூன் நாலு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். தக்காளி வந்து நாலு போட்டிருக்கேன், பூண்டு எட்டு பல் போட்டிருக்கேன், காய்ந்த மிளகாய் ஒரு ஐந்து போட்டிருக்கேன், ஒரு கொஞ்சமாக வந்து மல்லி போட்டிருக்கேன், ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன், சிறிது உப்பு போட்டு தேவையான அளவு அந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கின்னு, வெங்காயம் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். வெங்காயம் நீங்கள் வந்து விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். அந்த வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். இந்த மல்லியும் கருவேப்பிலையும் சேர்க்கும் போது இன்னும் வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்குறதுல தான் சட்னியோட டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். ஒவ்வொரு சட்னிக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து தேங்காய் சட்னிக்கு நல்லெண்ணெய் சேர்க்கக்கூடாது. குக்கிங் கோகோனட் ஆயிலும் குக்கிங் ஆயிலும் வந்து சேர்த்தா தான் அது நல்லாயிருக்கும். அது மாதிரி வந்து கார சட்னி, புதினா சட்னி, மல்லி சட்னி, அது மாதிரி வந்து கடலை பருப்பு சட்னி கூட இருக்குது. நம்ம பருப்பு வகைகள் வைத்து கூட நம்ம சட்னி செய்யலாம். அப்புறம் கார சட்னி வந்து பூண்டு சட்னி இருக்குது. நிறைய வெரைட்டி வந்து சட்னி வகைகள்லாம் நிறையா இருக்குது. இதே மாதிரி சட்னி செய்து பாருங்கள். எத்தனை தோசை எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னு நமக்கே தெரியாது. இது நல்லா வதங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இட்லி ஆவியில் வெந்துக்கிட்டே இருக்காங்க. நான் வந்து இந்த சட்னி செய்யும் போது நமக்கு இட்லி வந்து எவ்வளோ சாப்பிட்றேன்னு நமக்கே தெரியாது. அது மாதிரி கார சட்னியாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லெண்ணெய் இட்டு சாப்பிடும் போது இட்லி வந்து நம்ம சாப்பிட்றதே தெரியாது. இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். ஆற விட்டு அரைங்க, இல்லைன்னா ஆற சூடாக வந்து எப்போதும் நம்ம அரைச்சிடக்கூடாது. எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இல்லைன்னா அந்த மிக்சி வந்து நம்ம அரைக்கும் போது எங்கே பார்த்தாலும் தெரிச்சிடும், நமக்கு கஷ்டமாகிடும். அதனால் ஆற விட்டு அரைங்க. இதை வந்து நம்ம தாளிப்பு கொடுக்கறதுக்கு அதே கடாயில் வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு நம்ம வந்து சட்னி செய்யும் போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கடுகும் உளுத்தம்பருப்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்துருக்கேன். நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை கொஞ்சம் கொடுத்து அந்த சட்னியை வந்து நம்ம தாளிப்பு வந்து அதில் அந்த சட்னி ஒரு பாத்திரத்தில் வச்சு கொடுக்கறத விட இந்த கடாயில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கிளறி விடுங்க. சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். அது மாதிரி செய்து பாருங்கள். நான் வந்து தாளிப்பு கொடுத்தும் செய்வேன், இதே மாதிரியும் நான் வந்து செய்வேன். செய்யும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கிட்டோம், இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இதில் அந்த கடாயிலேயே வதக்கி பாருங்கள். வதக்கி விட்டுட்டு நம்ம தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும், அதுக்கு மேலே நீங்கள் வதக்க வேணாம். ஏன்னா வதங்கினது தான் டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். அதனால தான் வந்து இது மாதிரி வதக்குங்கிறேன். இது மாதிரி தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அனைவரும் சாப்பிட வாங்க. Thank you for வாட்சிங்.